அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tharnika angel channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற நல்ல பயன்களை உங்களால் உடனுக்குடனே பார்த்து தெரிஞ்சு பயன்பெற முடியும். என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து புத்தாண்டின் முதல் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை வருது. இந்த வெள்ளிக்கிழமையில் வந்து நாம் ஒரு சில பொருட்களை வந்து வாங்கி வீட்டில் வைக்கிறதும், கோவில்களுக்கு சென்று ஒரு சில பொருட்களை கொடுக்கறதும், அப்புறம் நம்ம பூஜை அறையில் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றி, இந்த 3 வழிபாட்டை பற்றி தான் நான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பதிவு பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஒவ்வொன்றா தெரிஞ்சு பயன்பெறுங்க. எங்கேயும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன தகவலையும் உங்களால் தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வந்து இந்த ஆண்டே வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பிறையில் தான் வந்திருக்கு. இந்த வளர்ப்பிறையில் வந்து இந்த வாரம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து எல்லாமே நிறைய அருமையான நல்ல நல்ல நாட்களாக தான் வருது. நம்ம புத்தாண்டே பார்த்திங்கன்னா மூன்றாம் பிறையில் வந்துச்சு. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சதுர்த்தி ப்ளஸ் வெள்ளிக்கிழமை வந்து நம்மளுக்கு சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இன்றைக்கி செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுமே நம்மளுக்கு வந்து செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா வளர்ப்பிறையில் செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளும் நம்மளுக்கு வந்து மேலும் மேலும் நம்ம வந்து மேலுக்கு வரக்கூடிய பூஜை முறைகள் தான். அதை செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் மிகவும் நம்ம வந்து மேன்மை அடையலாம். எந்த ஒரு வழிபாட்டையும் நம்ம வளர்ப்பிறையில் செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் வந்து ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்திருக்க போகிறேன். அதை வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருள் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6-7, அதாவது சுக்கிர ஓரை சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை 6-7, மதியம் 1-2, ஈவினிங் பார்த்திங்கன்னா 8-9 நைட்டு. இந்த நேரங்களில் நம்ம வந்து வீட்டில் வந்து வாங்கக்கூடிய ஒரு சில பொருட்கள், அது என்ன பார்த்திங்கன்னா வெல்லம், பச்சரிசி, மஞ்சள், மஞ்சள் தூள் இல்லைன்னா மஞ்சள் கிழங்கு, இல்லை நம்ம பூசிக்கிற மஞ்சள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சள், பச்சரிசி, வெல்லம், பச்சை கற்பூரம், இதை மாதிரி நம்மளுக்கு வந்து ஆன்மீகத்துக்கு சம்மந்தமான பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. துவரம்பருப்பு கூட நம்ம வந்து வாங்கி வைக்கிறது ரொம்பவே நல்லது. உப்பு, கல் உப்பு, இதெல்லாம் வந்து வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூஜை அறையில் வாங்கி வச்சுருங்க. அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோவில்களுக்கு வந்து இந்த பொருட்களை வந்து வாங்கி கொடுங்க. அது என்ன பொருள் பார்த்திங்கன்னா விரலி மஞ்சளை ஒற்றைப்படை எண்ணிக்கையில் மாலையாக கட்டி அதை வந்து அம்மன், இந்த தாயார் அம்மனுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, பெருமாள் கோவிலில் மகாலட்சுமி தாயார் அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கொடுங்க. இப்போ பக்கத்தில் பெருமாள் கோவில் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா ஊர்லேயுமே ஏதாவது ஒரு அம்மன் இருப்பாங்க. அந்த அம்மனுக்கு வந்து இந்த விரலி மஞ்சள் மாலையையும் வாசனை மிகுந்த பூக்கள், ஏதாவது ஒரு பூக்கள், மல்லி, முல்லை, இது மாதிரி பூக்கள், முடிஞ்சால் ஒரு தாமரை பூக்கள் கூட வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வாசனையான குங்குமம் ஒரு பாக்கெட் வந்து வாங்கின்னு போய் கொடுங்க. இந்த 3 பொருட்களையும் அம்மன் கோவில்களுக்கு கொடுக்கறதுனால நம்மளுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம், நல்ல பல பலன்களை வந்து நம்ம வந்து அம்மன் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதை வந்து தொடர்ந்து எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்யுங்க. இது புது வருஷம் இந்த வாரம் ஆரம்பிச்சிருக்குன்றதுனால நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து தேவைப்பட்டதுன்னா உங்களுக்கு என்னால் வந்து வார வாரமே இதை மாதிரி செய்ய முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எல்லா வெள்ளிக்கிழமையும் இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருக்கோ அது வந்து சீக்கிரமாகவே நடக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யணும். ஒரு வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு மறு வெள்ளிக்கிழமை விடக்கூடாது. எல்லா வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடு எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேண்டுதலை வந்து சாமி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு நினைக்கக்கூடாது. நீங்கள் வந்து நம்பணும். நீங்கள் நம்பினா மட்டும்தான் கடவுள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கே நம்பிக்கை இல்லாதப்போ நீங்கள் வேண்டுறது வேஸ்ட்டு தான், கோயிலுக்கு போகிறதும் வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூஜை அறையில் ஏற்றக்கூடிய தீப வழிபாடு. தீப வழிபாடு பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய வீடியோக்களில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உப்பு தீபம். உப்பு தீபம் வந்து பார்த்திங்கன்னா இது வளர்ப்பிறை. வளர்ப்பிறையில் நீங்கள் புதுசாக ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு ஒரு அகலமாக இருக்கக்கூடிய ஒரு மண் பாத்திரத்தில் உப்பை கொட்டி அதுக்கு மேலே ஒரு அகலில் அச்சதை கொஞ்சம் போட்டு அதுக்கு மேலே ஒரு அகலில் எண்ணெய் ஊற்றி ஏற்றணும். இதை மாதிரி ஏற்றுங்க. நான் வந்து உப்பு தீபம் பற்றி உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதுலேயும் நான் வீடியோலேயும் உங்களுக்கு கொடுக்குறேன், பார்த்து நீங்கள் வந்து பயன்பெறுங்க. அதுக்கப்புறமா மருதாணி தீபம். மருதாணி தீபமும் எப்படி ஏற்றுறதுன்றது நான் உங்களுக்கு என்னோடய வீடியோக்குள்ளேயே நான் வந்து கொடுத்துருக்கேன். நான் வேணும்னா கீழே பாக்ஸில் கொடுக்குறேன், அதில் நீங்கள் லிங்க்கு பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து முழு நெல்லிக்காய். முழு நெல்லிக்காய் வந்து அந்த திரியை வந்து நெய்யில் கொஞ்சம் நனைச்சி அதை மேலே வச்சு ஏற்றுனீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் எரியும். அதை ஏற்றுறது ரொம்பவே நல்லது. இன்றைக்கி அதை நீங்கள் எப்படியாவது முழு நெல்லிக்காயை எங்கேயாவது கடையில் வாங்கி வச்சு முழு நெல்லிக்காய் தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சதுர்த்தி. சதுர்த்தியில் வந்து நீங்கள் வந்து அச்சு வெல்லம் விநாயகர் பெருமானுக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அச்சு வெல்ல தீபத்தையும் நான் வந்து எப்படி ஏற்றணுன்றது நானும் என்னோடய வீடியோவிலே இருக்குது, தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
இந்த பதிவில் நான் சொல்லியிருக்க எல்லா விஷயங்களும் வந்து நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிடிச்சமான விஷயங்கள் தான். இதெல்லாம் செஞ்சு நீங்கள் வந்து பயன்பெறுங்க. நான் வந்து சொல்லக்கூடிய இது புத்தாண்டுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமையும் முதல் மாதம் பிறக்கிற நாள்லையும் நீங்கள் வந்து இதை மாதிரி பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கிறதும், பூஜை அறையில் இந்த விளக்கை ஏற்றுறதும், நம்ம கோவில்களுக்கு ஒரு சில பொருட்களை தானமாக கொடுக்கறதுனாலையும் நம்மளுக்கு வந்து வாழ்வில் நம்ம வந்து மிகவும் வந்து மேலோங்கி போகலாம். நமக்கு வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து தடுக்கப்படலாம். நமக்கு நன்மைகள் மட்டுமே கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் நடக்கிறத வந்து நம்மளே வந்து தடுக்கலாம். இதுதான் இதை செய்யறதுக்கு சொல்கிறேன் நான். நீங்கள் வந்து செஞ்சு இது மாதிரிலாம் விளக்கு ஏற்றுங்க, கோவிலுக்கு தானம் கொடுங்க, வீட்டில் மங்களமான பொருட்களை வந்து வாங்கி வைங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. மாதத்தில் முதல் நாள் இதை மாதிரி பொருட்களை வாங்கி வைக்கிறதும் ரொம்ப நல்லது. அதுலேயும் நீங்கள் வந்து குறிப்பிட்ட சுக்கிர ஓரையில் வாங்கி வைங்க. சுக்கிர ஓரை காலை 6-7, மதியம் 1-2, நைட்டு வந்து 8-9, இந்த டைமுங்களை வந்து நீங்கள் சுக்கிர ஓரையில் வீட்டில் விளக்கேற்றுறது, கோவிலில் விளக்கேற்றுறது, இந்த மாதிரி பொருட்களை வீட்டில் வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்பவே மங்களமான விஷயங்கள். நம்ம வீட்டில் வந்து நம்மளே தெரியாமல் நம்ம செய்யக்கூடிய மங்களமான விஷயங்கள் தான். இதை வந்து நீங்கள் கட்டாயம் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் தான் இதெல்லாம். என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம்.